சின்ன வயசில் வாழ்ந்த வாழ்க்கையை மறக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு இப்படி ஃப்ளாஷ்பேக் மாதிரி மனசில் ஓடிட்டே இருக்கும். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக் இன்றைக்கி எடுத்து விட்றேன். இந்த மத்தி மீன் கதை பார்க்கலாமா? எங்கள் ஊர் சைடு இதை சூட மீனுன்னு சொல்லுவோம். இந்த மீன் தான் பார்த்தீங்கன்னா மீன்கள்லேயே விலை கம்மி எங்கள் ஊர் சைடு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபாய்க்கே வந்து வாங்கலாம். எங்கள் வீட்டில் அடிக்கடி எங்கள் அம்மா தான் வாங்குவாங்க. அப்போல்லாம் பெரிய மீன் வாங்குற அளவுக்குலாம் பெரிய வசதியெல்லாம் வந்து கிடையாது. இந்த மீனை வந்து வாங்கிட்டு வர சொல்லி எங்கள் அண்ணன்ட்ட காசு கொடுப்பாங்க, 10 ரூபா கொடுப்பாங்க. எங்கள் அண்ணன் அதுலேயும் ஐடியா பண்ணி 5 ரூபாய்க்கு தனியாக ஒரு கவரில் மீனும், 5 ரூபாய்க்கு இன்னொருத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பையில வாங்கிட்டு வருவான். ஏன்னு கேட்டால் தனித்தனியாக வாங்கினா தான் கொஞ்சம் கூட நிறையா அள்ளி போடுவாங்களாம். அப்போவே அவனுக்கு இருந்த அறிவை பாருங்களேன். ஸோ அந்த 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மீன் அதையும் குழம்பு வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி மொறு மொறுன்னு வந்து பொரிச்சு தருவாங்க எங்கள் அம்மா. செம்ம சூப்பராக இருக்கும். விலை குறைவுனாலும் இந்த மீனில் வந்து அதிக சத்துக்கள் இருக்குது. இன்றைக்கி கஞ்சியோட பொரிச்ச மீன் சாப்பிட்டேங்க.